அண்ணல் அம்பேத்கர் 135வது பிறந்த நாள், சமத்துவ நாள் திருவிழா. ஓகேவா? சமத்துவ நாள் விழா. இப்போது நான் அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஏற்கனவே ஒவ்வொரு வருடமும் டாக்டர் அம்பேத்கர் பற்றி லென்த் வீடியோக்கள், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் வீடியோலாம் என்னுடைய யூடியூப் வீடியோவில் இருக்குது. பெரிய வீடியோக்கள் எல்லாம் போய் பார்க்கணும், பாருங்கள். ஓகேவா? எம்சி ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதி கட்டடம், 1000 பழங்குடியினர் வீடுகளை திறந்து வைத்து 49,542 பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. விழா பேருரை திரு மு க ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். சிறப்புரை திரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள். எம்சி ராஜா நவீன கல்லூரி மாணவர் விடுதி, சைதாப்பேட்டை. ஓகேவா? ஓகே, thanks. அன்பானவர்களே, இனிமையானவர்களே, நான் யூடியூப்பில், ஆமாம், அதாவது 2014இல் போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது 2025, ஆல்மோஸ்ட் 11 வருஷம். ஆமாம், யூடியூபர் 20,000 வீடியோ மேலே போட்டிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் குறைகள் சொல்லி தான் இருப்பேன். எந்த வீடியோவிலையும் நான் குறை சொல்லாமல் இருக்க மாட்டேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, யாரையும் யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது, யாரும் யார் கால்லையும் விழக்கூடாது, அப்பா அம்மா தவிர அப்படியும் சொல்லியிருப்பேன். எல்லா வீடியோக்கள்லையும் இருக்கும். 20,000 வீடியோலையும் இது மெயினாக இருக்கும். ரைட்டுங்களா? நான் சொல்வதை கூட ஃபாலோ பண்ணக்கூடாது. நான் சும்மா டைம் பாஸுக்கு பேசின்னு இருக்கிறேன், புரியுதுங்களா? எனக்கு பொழுது போல் பேசின்னு இருக்கிறேன். நான் பேசுகிறதெல்லாம் நீ அப்படியே உண்மைன்னு நீ கேட்டீங்கன்னா உன்ன மாதிரி முட்டாள் இந்த உலகத்தில் எவனும் கிடையாது. அன்பானவர்களே, ஆமாம், நன்றி. ஆமாம், அந்த விசுவாசம் இருக்கு இல்லையா, அதை வந்து தெரிவிச்சு வரணும். இப்போ அதாவது நன்றி தெரிவிக்கவில்லை என்றால் அவன் வந்து எந்த வம்சத்தை சார்ந்தவன் என்றால் பன்றி பன்றி பீத்துணுல பண்ணி அந்த வம்சத்தை சார்ந்தவன். வெள்ளைக்காரன் நமக்கு சொல்லிக் கொடுத்த 3 நல்ல விஷயங்கள் என்னன்னாக்க, ஒன்று கை குலுக்குவது, hi hello how you man, அது. இன்னொன்று டீ டைம். ஆமாம், காலையில் 11 மணிக்கு, ஆமாம், சாயங்காலம் அது அதான் 4 to 5 அந்த டீ டைம், ஸ்நாக்ஸ் டைம்னு சொல்லுவாங்க. அது இங்கே எவனுக்கு தெரியும் அந்த மயிரெல்லாம், அது விட்ரு. ஸோ இன்ஸ்டாவில் நேற்று ஒரு தம்பி வந்து, தாத்தா ஏன் தாத்தா வீடியோ வந்து லாங் கட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. எனக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி, எனக்கு இன்ஸ்டா பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது, யூடியூப் பற்றி ஒன்றும் தெரியாது. 11 வருஷமாவா என்னமோ இப்போ வீடியோ போடுவேன், 4 பேர் பார்ப்பான், அவ்வளோதான் நமக்கு கதை. ஓகே, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, சாக்ரேட்டிஸை வந்து அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொன்னாங்க. நான் அவருடைய சிஷ்யன். ஆமாம், ஒரு ஒன்று தெரிஞ்சுங்க, ஒருவேளை யார் முன்ன பிறந்தாங்க பின்ன பிறந்தாங்க நமக்கு தெரியாது. சாக்ரட்டிஸ்க்கு பின்னால் புத்தர் பிறந்திருந்தாலும் சரி, திருவள்ளுவர் பிறந்திருந்தாலும் சரி, புரட்சி கவி பாரதி பிறந்திருந்தாலும் சரி, இயேசுநாதர் பிறந்திருந்தாலும் சரி, அப்புறம் நாஸ்டாமஸ், பாபு பங்கு, இந்த மாதிரி மிகப்பெரிய அறிஞர்கள் வகப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். எல்லோருமே ஈவன் தோ எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் முதற்கொண்டு அவர்கிட்ட இருந்து தான் தத்துவங்கள் காப்பி அடிச்சிருப்பாங்க. அப்படி தான் நான் சொல்வேன். புரியுதுங்களா? அவர் சொல்கிறாருங்க. ஆமாம், கோர்ட்டில் வச்சு நிற்க வச்சு கேட்குறாங்க, நீ வந்து பெரிய பணக்காரனுங்களெல்லாம் வந்து நீ வந்து கேவலமாக திட்டுற, இளைஞர்களை எல்லாம் உன் வசைப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒழுங்கு மரியாதையாக மன்னிப்பு கேளு. அப்படி நான் முடியாது, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு திரும்பி வெளியில் போய் அதே தான் நான் பேசுவேன். அதுக்கு பசாம நீ என்னை விஷத்தையே கூப்பிட்டு கொண்டுன்னு சொல்லி விஷத்தை வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிடுவார். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். பிரியமானவர்களே, அன்பானவர்களே, உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பேசுவான், பேசினே தான் இருப்பான். அதை விட்டா அவனுக்கு வேறு எதுவுமே தெரியாதுன்னு காசா பணமா ஃப்ரீயாக, ஆமாம் ஃப்ரீ அட்வைஸ்ன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு மயிரை பேசின்னு போயினே தான் இருப்பான். இப்போ குஷ்பு எடுத்துங்க, அது ஒரு சர்ச்சை பேச்சாளர் தான். ஆமாம், யாராவது எழுத்து கிழுத்து கேள்வி கேட்க அதுக்கிட்ட போயிட்டா உடனே ஒரே ஒரு வார்த்தை சொல்ல, வா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணலாம் உன்னை வா அப்படின்னு ஓடுவானுங்க. அப்படி தான் அங்கே டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணால் ஒரு ஆணோ பெண்ணோ தேராது. சர்ச்சை பேச்சாளர் நகை நான் ஜான் பாஸ்கோ நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் வந்து நல்ல கருத்துக்களை பேசுகிறேன். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் மு.க. ஸ்டாலின், அப்புறம் இந்த பொன்முடின்னு ஒரு ஆள் நேற்று ஒருத்தன் பேசினான் பார், அதான் பொன்முடியை ஏதோ அந்த சேத்தெல்லாம் அடிச்சானுங்களாங்க பசங்க பிள்ளைங்க. அந்த மாதிரி அசிங்கமாக கேவலமாலாம் பேசக்கூடாது, அதுதான் அசிங்கம் கேவலம். அன்பானவர்களே, பிரியமானவர்களே, சரி இந்த யூடியூப்பில் இப்போது நம்ம நான் வியூஸ் நான் அதிகரிச்சிருக்கு. சரி, அவங்களுக்கும் இன்ஸ்டாவில் ஏகப்பட்ட லேக்ஸ் கொடுப்பது சார், அவங்களுக்கும் thanks சொல்லிடணும்னு தான் வீடியோ போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் அதை விட்டுட்டு இந்த குரங்கு தவ்வாது மரம் மரம் எங்கேயாவது தவிக்கினே கிடக்குமே, அப்படி அதை விட்டுட்டு எதை எதையோ பேசினுக்கிறேன். சரி, anyway my dear beautiful peoples, N viewers, N video பார்க்குறவங்க பார்க்காதவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஏன்னா 9 வருஷமாக அது கிணத்துல போட வாலி மாதிரியே தான் இருந்தது. 4 பேர் 5 பேர் அதுக்கு மேலே பார்க்கவே மாட்டான். இன்னும் தெரியல திடீர்னு அது பாட்டு அது ஆமாம் ஆமாம் கமல் சார் இந்த பாட்டு குணாவில் சொல்லுவார், பார்த்து போட்டுருக்கோம் அதுவா வெடிக்கும், அந்த கன்னை கொடுப்பேன் குணா அந்த கன்னை கொடு அப்படின்னு உடனே கன்னை கொடுப்பாங்க அந்த போலீஸ்கார். அப்போ கொடுப்பேன், பார்த்து பிடிக்கும் அதுவா வெடிக்கும் அப்படின்னுவார். அந்த மாதிரி தான் என் கதை. அன்பானவர்களே, மெயினாக இந்த வீடியோ வந்து சிறு பிள்ளைகளுக்கு அல்லது இளைஞர்களுக்கு, வாலிப பெண்களுக்கு. ஆமாம், இயேசுநாதரே இறங்கி வந்து வயசானவங்களுக்கு அறிவு சொன்னால் எவனும் கேட்க மாட்டான், அவனுங்களை விட்டுரு. இங்கே பாரு, இந்த அரசியல் ஆகட்டும், ஆட்சி ஆகட்டும், அதிகாரம் ஆகட்டும் என்பது என்ன யாருக்கா தெரியுமா? சரி, ஒரு பக்கம் ரைடு, ஒரு பக்கம் உறவு, கூட்டு, சீட்டு, பிரியாணி, அப்புறம் குவாட்ரு, அப்புறம் எல்லாம் எதற்காக? ஒரு பக்கம் இதெல்லாம் எதற்காக? கூட்டு, சீட்டு, உறவு, இரவு, பந்தம், ரைடுன்னுவான், அப்புறம் போய் நட்பு கொண்டாடுவான். சரி, அதெல்லாம் விட்டுரு. ஏழைகளின் ஓட்டை வேட்டையாடி அவர்களை ரோட்டில் காலங்காலமாய் நிறுத்துவதற்காக இவர்கள் செய்யும் தந்திரம் வித்தை ஜோக்கு, மேஜிக்கு, சரியா? ஆமாம், கண்ணீர், ஆமாம், ஏழைகளை ரோட்டில் ஊட்டுட்டு கண்ணீரை வடிக்க வைப்பது தானே இவர்கள் இந்த ஆட்சி அதிகாரம் மயிர் மண்ணாங்கட்டி எல்லாமே. ஒரே வரியில் சொன்னால் சொக்கா கேம் ஆடுறாங்க, அவ்வளோதான். சுருக்கமாக சொன்னால் ஆன்லைனில் இந்த ஸ்கேம்லாம் இருக்குதுல்ல, அந்த மாதிரி ஒரு கேம். ஏழை பணக்காரனை முட்டாள்களாக்கும் லைவ் ஸ்கேம். யார்? இந்த ஆட்சிக்காரன், கட்சிக்காரன், துரோகி, இந்த மாதிரி எல்லாருமே. இவனுடைய பிளான் என்னன்னா, மக்கள், ஏழை மக்களை கொத்தடிமைகளாக வைத்திருக்க வேண்டும், மக்களுக்கு நெருக்கடி கொடுத்து தெருக்கோடியில் நிறுத்துவது தான் அரசியல், ஆட்சி, அதிகாரம். இது ஒன்றும் புதிதல்ல. சரித்திர சதி கால காலமாக இது நடக்குது. என் சின்ன பசங்க இதை தெரிஞ்சுக்கணும். அன்பானவர்களே, ஆமாம், சமூக நீதி போராளி அம்பேத்கர் அவர்கள் மாபெரும், ரொம்ப அற்புதமானவர். சுதந்திர போராட்ட வீரர் அல்ல அவர். தாழ்த்தப்பட்டவர்களுக்காக நம்ம ஒவ்வொருவரும் தங்களுடைய உரிமைக்காக ஆமாம் வாழ வேண்டும் என்று போராடியவர். ஆமாம், அப்படியே கொஞ்சம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாம், தெரியாதவர்கள் வந்து கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸாக தான் போக போகிறேன். அப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா மொத்தமாக இன்சார்ட்டில் போட்டு ஒரு லென்த்து வீடியோவாக போட்டு விட்டுறேன். ஓகேவா? அப்படியே நம்ம தொடர்ந்து போகலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், இவரை பற்றி ரொம்ப நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாக்க, இந்த மலையாள நடிகர் மம்முட்டி நடித்த ஒரு படம் ஒன்று உண்டு. நான் ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னால் கூட நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அற்புதமான ஒரு படம். அதை போய் யூடியூப்பில் கிடைக்கும், பாருங்கள், செமையாக இருக்கும். அப்படியே அடுத்த வீடியோ பேசுகிறேன். டாக்டர் அம்பேத்கர், அதாவது சுயமரியாதை. சுயமரியாதை என்றால் என்ன? சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட், ரைட்டுங்களா? ஓகேவா? சுயமரியாதையே மனிதனின் சிறந்த அடையாளம். சுயமரியாதை என்கின்ற ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்னங்க இருக்குது? ஆமாம், அதை இழந்து வாழ்வது மிகப்பெரிய அவமானம். சுயமரியாதையை காப்பாற்றிக் கொள்வது எளிதான காரியம் அல்ல. அதற்காக பல துன்பங்களை நீங்கள் எதிர்கொள்ளும்படி இருக்கும். கடினமாய் போராட வேண்டியதாய் இருக்கும் என்றார் அம்பேத்கர். அம்பேத்கர் பற்றி தயவு செய்து எவரும் அறிந்து கொள்ளாமல் இருக்காதீங்க. லண்டனில் ஆமாம், அவருக்கு என்று ஒரு ஆய்வகம் இருக்குது. அதை கண்காட்சியாகவே மாற்றி வைத்திருக்கிறார்கள். அடுத்த வீடியோவில் பேசலாம். அம்பேத்கர் அவர்கள் தமது புரட்சிகரமான சிந்தனைகள் ஆமாம் மூலம் உலகையே தம் பக்கம் திரும்பி பார்க்க செய்தவர் அவர். ஆமாங்க, ஆமாம், திக்கு தெரியாமல் திகைத்து நின்ற அந்த அடித்தள மாந்தர்கள் பெண்கள், ஆமாம், இதோ உனது பாதை என்று காட்டியதோடு அவர்களை வழி நடத்தவும் செய்தவர் அம்பேத்கர். தாழ்த்தப்பட்ட இனத்தில் பிறந்தாலும் கல்வியே தம்மையும் தமது மக்களையும் உயர்த்தக்கூடிய சாதனம் என்பதை அவர் கண்டுகொண்டார். ஆமாங்க, என்னதான் நேதாஜி அவர்களுக்கும் காந்திஜிக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதே போல தான் ஆமாம், காந்திஜிக்கும் ஆமாம் அம்பேத்கர் அவர்களுக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்தது. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். 2 முதுகலை பட்டங்கள், விஞ்ஞானம், தத்துவம் இரண்டிலும் முனைவர் பட்டம், பொருளாதாரம், சமூகவியலில் பெரிய மேதை, சட்டத்தில் சிறந்த நிபுணர், அறிவு திறனும் அஞ்சாமையும் அவருடைய பலம். தாழ்த்தப்பட்ட மக்கள் இந்தியாவில் எந்த மூலையில் வசித்தாலும் அவர்கள் யாருக்கும் அடிமை இல்லை என்பதை தோலுறுத்தி காட்டியவர். ஆமாங்க, ஸ்கூலில் அவர் படிக்க போகும்போது கோணி இல்லை கோணி அதை எடுத்துன்னு போய் அதில் உக்காந்து தான் அவர் வந்து படிக்கணும். ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்கங்க அவரை. ஆமாம், எங்கே சமஸ்தானம் தான் அவரை படிக்க வச்சுது, அது பரோடா சமஸ்தானம் தான். சரி, அடுத்த வீடியோவில் பேசலாம். ரொம்ப வாழ்க்கையில் அவரை போன்ற வேதனைப்பட்டவர்கள் இருக்க முடியாது. தாழ்த்தப்பட்டவர்கள் அவர்களுடைய உரிமைகளை தடுக்க முற்படுகிற எவரும் சரி, அதன் விளைவுகளை அனுபவிக்க நேரிடும் என்று 1920 மே மாதம் நாக்பூர் மாநாட்டில் முழங்கினார் அவர். அவருடைய துணிவு அத்தகையது. தமக்கு சரி என்று பட்டதை சொல்லவோ செய்யவோ அவர் ஒருபோதும் தயங்குவது இல்லை. காந்திய அடிகளிடமும் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தார். தமது வாழ்க்கை நெடுகிலும் தாழ்த்தப்பட்ட மக்களின் இழிவுகளை அவலங்களை போக்க அவர் போராடி இருக்கிறார். அதில் வெற்றி காணவும் செய்தார் என்றே சொல்ல வேண்டும். அவர் இந்திய அரசியல் சாசனத்தை உருவாக்கும் பணிக்குழுவில் இடம்பெற்று சமநீதி சம உரிமை கிடைக்க செய்ததும் வெற்றிதானே. அம்பேத்கர் எந்த ஒரு செயலில் இறங்கினாலும் அதை முழுமையாய் செய்து முடிப்பார். தடைகள் கண்டு பின்வாங்கியது இல்லை. சட்ட தொழிலில் மட்டுமல்ல, சமுதாய காரணங்களுக்கான போராட்டங்களிலும் அவர் மன உறுதியோடு செயல்பட்டு இருக்கிறார். மதத்தின் பெயரால் மனிதனை மனிதன் கேவலப்படுத்தும் போக்கை அவர் கண்டித்தார். சாதியின் பெயரால் ஒருவருக்கு ஒருவர் உயர்வு தாழ்வு கற்பிப்பது என்ன நியாயம் என்று அவர் சீறி எழுந்தார். ஒருவன் நல்லவன் அல்லது கெட்டவன் என்று தீர்மானிக்க சாதிகள் அளவுகோல் அல்ல, அவனுடைய பண்புகளை கொண்டே அவனை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்றார். சமுதாயத்தில் பேதங்களை கற்பித்து பெரிய வினையை உண்டு பண்ணுகிற மதம் எங்களுக்கு தேவையில்லை என்று முழங்கினார் அவர்.
தனிநபர் வழிபாடு, கடவுள் வழிபாடு இவற்றை அறவே தவிர்த்தார். புத்த மதத்தில் இணைந்தார். பொறுமை அவருடைய மிக பெரிய பலம். சமூக கொடுமைகளை சாதுவீக முறையிலேயே அவர் எதிர்த்து போராடினார். வேகம், விவேகம், கடின உழைப்பு, லட்சிய பிடிப்பு இவற்றால் தமது வாழ்வில் மிக உயர்ந்த நிலையை அடைந்தார் அம்பேத்கர் அவர்கள். நாட்டு நலனை கருத்தில் கொண்டு தம்முடைய சொந்த நலன்களை துறக்கவும் அவர் தயங்கியது இல்லை. இந்தியா ஜாதி பேதமற்ற சமத்துவ, ஆமாம், சமத்துவ மக்கள் கொண்ட நாடாக மலர வேண்டும். இதுவே அம்பேத்கரின் கனவு. இந்தியா வந்து எப்படி ஜாதி, ஆமாம், பேதமற்ற சமத்துவ நாடாக மலர வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரு கனவாக இருந்தது. தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்காகவும் பாடுபட்டவர் அவர். துணிவும் தூய எண்ணமும் தொண்டாற்றும் மனப்பாங்கும் மற்றற்ற மனிதாபிமானமும் அம்பேத்கரை மனிதனாக்கிற்று. தம்முடைய சிறந்த அறிவை தமது சொந்த வளர்ச்சிக்காக அவர் பயன்படுத்தவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்களின் மேம்பாட்டுக்காகவும் நாட்டுக்காகவுமே பயன்படுத்தினார். எப்பேற்பட்டவருங்க அவர். நம்ம லண்டன்லேயும் சரி, அமெரிக்காவிலும் சரி, அவரை ரொம்ப ஏளனப்படுத்தியிருக்காங்க, ரொம்ப கேவலப்படுத்தியிருக்காங்கங்க. பா, ஐயோ. அம்பேத்கரின் ஒரே பலவீனம் வறுமை. பொது வாழ்வில் ஈடுபட்டு சட்ட தொழிலில் அவரால் சம்பாதிக்க முடியாமல் போயிற்று. ஓயாமல் உழைத்து நோய்வாய்ப்பட்டார். கோலாப்பூர் சமஸ்தானாதிபதி குறுநில மன்னர் தம்மை காண வந்தபோது மேல் சட்டை இல்லாமலேயே அம்பேத்கர் அவரை வரவேற்றார். இங்கிலாந்தில் படித்த ஒரு பாரிஸ்டர் மேலுடை இல்லாமல் இருக்கிறாரே என்கிற கேள்வி மன்னரின் பார்வையில். நான் வீட்டில் இருக்கும்போது சட்டை அணிவது இல்லை, காரணம் இல்லாமைதான் என்றார் அம்பேத்கர். பதவிகளின் மீது அவருக்கு பற்று இருந்தது இல்லை. தம்முடைய சட்ட அமைச்சர் பதவியை மற்ற அரசியல் தலைவர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாய் அவர் உதறி விட்டிருக்கிறார். தமது மக்களிடம் விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த அரும்பாடுபட்டார் அம்பேத்கர். நீங்கள் எதை இழந்தீர்களோ அதையெல்லாம் அவர்கள் பெற்றார்கள். நீங்கள் அடைய வேண்டியவைகளை அவர்கள் அடைந்தார்கள். உயர்ந்த எண்ணம் கொள்ளுங்கள், அதற்காக உழையுங்கள். ஒரு குழந்தை பெற்றால் நாளை அதை படிக்க வைத்து நீதிபதியாக்கி பாருங்கள். நகராட்சியில் துப்புரவு தொழிலாளி ஆக்கலாமா என்று சிந்திக்காதீர்கள். இத்தகைய உரைகள் மூலம் இன உணர்ச்சியை உண்டு பண்ணியதால் மக்கள் அவரை தந்தை அம்பேத்கர் என்று அழைத்தனர். ஆண்டு கணக்கில் அயல் நாடுகளில் தங்கி உயர்கல்வி கற்ற போதும் தம்முடைய வாழ்க்கை முறையையோ சமுதாய கண்ணோட்டத்தையோ மாற்றிக்கொள்ளவில்லை. அமைதியும் அடக்கமும் கொண்டவராகவே அவர் விளங்கினார். ஒரு கட்டத்தில் நிறைய சம்பாதிக்கவும் செய்தார். ஆனால் எந்த கட்டத்திலும் அவரிடம் கல்வி செருக்கோ பண செருக்கோ இருந்தது இல்லை. எழுத்து, பேச்சு, செயல் என்று பன்முக ஆற்றல் கொண்டவர் அவர். அம்பேத்கர் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கவில்லை. தம்முடைய வாய்ப்புகளை தாமே உருவாக்கி அதிலிருந்து மேலெழுந்தவர் அம்பேத்கர். ஒரு இனத்தின் உயர்வுக்கான வழிகளை அவர் கண்டறிந்தார். கோடானு கோடி பேர்களை வழி நடத்தும் வல்லமை உடையவராக அவர் இருந்தார். அம்பேத்கரின் கடமை உணர்வும் தொலைநோக்கு ரொம்ப குறிப்பிடத்தக்கதாகும். எவருக்கும் இடையூறு செய்யாத முறையில் தம்முடைய கொள்கை பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். எவருக்கும் இடையூறுலாம் இல்லை. முரண்படும் மனிதர்களிடம் இருந்தும் முரண்படுற மனிதர்களை ஒதுக்கி விடுவது, ஆமாம், ஒத்து வராத அரசியல் கட்சியிடம் இருந்தும் வட ஓடுறா அப்படி சொல்கிறது, மூடத்தனத்தில் ஊறிய மதத்திடம் இருந்து விலகி செல்வது, அவர் அதுக்கு தயங்காதவர் அவர். அம்பேத்கரின் சிந்தனை தெளிவும் செயல் துணிவும் வியக்கத்தக்கது. இன்றைய வாலிப பெண்கள், வாலிபர்களிடம், குழந்தைகளிடம் இது இருக்க வேண்டும். தயவுசெய்து அம்பேத்கரை அறியுங்கள்.